1 2 3. ஓ, பாத்ரூம். அது எனக்கு பொருந்தும். வாவ், அங்கே நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. வாவ், ஓஹோ, அது என்ன?
மிக செல்வந்தர்.
ஒரு சிலந்தி, ஒரு பெரிய சிலந்தி. எனக்கு சாப்பிடாதே. ஓ ஓ, அது என்ன? பாதுகாப்புகளா? ஆனால் உள்ளே என்ன இருக்கிறது? ஒரு சாவி இருக்கிறது. இதை சரிபார்த்து கண்டுபிடிக்க இது ஒரு எச்சரிக்கை என்று நான் நம்புகிறேன். ஜூலி, இது பாதிக்காமல் இருந்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஓ, இல்லையே, உதவுங்கள்.
நீ மறையவில்லை என்றால் அது என் தவறல்ல.
பிரிட்னி, நான் நினைக்கிறேன் சோஃபாவின் பின்னால் யாரோ இருக்கிறார்கள். அது மியா. அவர்கள் உன்னை கண்டுபிடித்தார்கள்.
ஏய், வாங்க.
பெண்களே, ஜூலி எங்கே? பாண்ட் பாருங்கள்.
Wow wow.
என்னிடத்தில் இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள் அங்கு பான்ட்ரியில் இருந்ததை நான் அறியல. இன்னும் இந்த பாதுகாப்பு கப்பங்கள் என்னன்னு தெரியல.
எனக்கு தெரியவில்லை பிரிட்டனி. ஆனால் நான் அவற்றை திறக்க விரும்பவில்லை. இதோ திறக்க கீ. இது எந்த விஷயத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஓ, பிங்க் சேஃப். சரியா, நான் அதை திறக்குவேன். Wow, kinder. இது சுவையாக இருக்கிறது.
அருமை, அற்புதம்.
அது ஏன் ஃபண்டமெண்டல்ஸ் பட்டிருந்தது?
அது மிக ருசிகரமாக இருந்தது.
மற்றொரு சக்ஸா பெட்டியை திறக்கலாம். அதுல புத்துணர்ச்சி தரும் ஏதேனும் இருக்கிறதா? நன்றாக ஏதேனும் இருக்கும் என நம்புகிறேன். பார்க்கலாம். ஓ, ஒரு வௌவால். அதை அப்புறப்படுத்து. ஓ, அது பறந்து விட்டதா? அது சாக்லேட் பார் இல்லை. பெண்களே, அங்கே இன்னொரு பாதுகாப்பு பெட்டி இருக்கிறது. அதை நீங்கள் திறக்கிறீங்களா?
நான் முயற்சி செய்வேன். ஆனால் இது சாக்லேட் இல்லை என்றால் நான் சினம் கொள்கிறேன். ஓ, பயமாக இருக்கிறது. ஓ, இது என்ன?
ஹே பெண்களே, நீங்கள் ஏற்கனவே இங்கே இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், நீங்கள் ஒரு சவாலில் இருக்கிறீர்கள். யார் முதலாவது திறக்கார்கா? பிரிட்டனி, வாங்க.
வாவ், இது கோலா. எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும். ஓ, நான் அதை திறக்க முடியவில்லை.
ஓ, உன்னை உதவுவேன் பிரிட்டனி. ஒரு பாட்டில திறக்கிறியா? ஹா, கேக்லாய் பிரிட்டனி.
மிக்க நன்றி.
அதை ஒரே முறையில குடிக்க கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். சரி, நான் உன்னை எச்சரிச்சுட்டேன்.
சரி என்கிறீர்களா?
ஓ, என் நினைப்புல கோலா உனக்கு ஏதோ சொல்ல வேண்டும்.
ஓ பிரிட்னி, ஓ, இனிமேல் அதை செய்யாதே. அடுத்தவர் யாரு? மியா, உன்னுடைய ஞாபகம் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓ, இது எலுமிச்சை. இந்த அளவு எலுமிச்சையை நான் சாப்பிடணுமா இல்லையா? அரே, எனக்கு ஒரு யோசனை வந்தது. எலுமிச்சை உள்ளதா? அப்படின்னா மெல்லிதான்னு செய்யலாம்.
மியா, நீ மிகவும் திறமையானவள்.
அதனால்தான் கண்களுக்கு கண்ணாடி அணிந்திருக்கிறாய்.
அதில் எந்த அற்புதமும் இல்லை. இது எளிதானது. ஒரு எலுமிச்சை மற்றும் ஒரு சாறு குழாயை எடுத்தால் முடிந்துவிடும். இதை எல்லா எலுமிச்சங்களுக்கும் செய்ய வேண்டும்.
மியா, நீ எலுமிச்சையுடன் கவனமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பெண் நண்பரே, எலுமிச்சை மழை ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
ஓ, நான் மனம் நன்றாகையே. நான் என் எலுமிச்சை சாறை செய்துவிட்டேன். இதை பாகத்தில் தப்பி பார்க்கலாம். ஆஹா, இது புளிப்பு. ஆனால் நான் இதை பருக முடியும். ஆனாலும் இப்போது முடியவில்லை.
மியா, நீ அனைத்து சிறுமியர்களையும் சுத்தமாக்கினாய்.
ஆமாம் ஜூலி, இப்போ உன் பாதுகாப்பை காத்திருக்கிறோம்.
என்னிடம் நல்லதொன்று இருக்கும் தான் என்று நம்புகிறேன். ஓ, அது என்ன? ஒரு மேகம். நான் அதை தொடலாமா? மின்னல் தாக்காது என்று நம்புகிறேன். பார்ப்போம். ஆஹா, இது மிட்டாய் மழை. எத்தனை மிட்டாய்கள்!
மிகவுமா?
வாவ், குளிர்ச்சியானது. இல்லை, நான் அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். என் வீட்டிற்கு ஒரு மேகம் வந்தது. ஆகவே எல்லா மிட்டாய்களும் எனக்கு உண்டு.
ஜூலி, நீ இவ்வளவு நல்லிக்கட்டிகளை சாப்பிடக்கூடியவளா? ஏனெனில் எதற்காக எனக்கு சந்தேகம் வருகிறது? இது உன்னுடைய வழக்கமான ஆகாரம்.
எனக்கு மேலும் கை குண்டு வேண்டும். நன்கு, மேகம், நீ எனக்கு இன்னும் கொடுக்குவாயா? அது வருத்தமாக இருக்கிறது. ஆம், கடந்த முறை நான் அதை தொட்டபோது பண்டம் விழுந்தது. ஓ ஓ ஆம், அது வேலை செய்தது. மிகவும் பண்டம்.
ஜூலி, நீங்களே அதிக காப்பி கேட்டீர்கள். சிறுமிகளே, ஜூலி பார்த்துக் கொள்ளாத போது முட்டாள்களை தேடுங்கள்.
ஈஹா,
அப்படியா? யார் ஆரம்பிப்பாரு? ஓ, பிரிட்டனி, பாருங்கள்.
என்ன காத்திருக்கின்றது இங்கு? ஓ, அது ஒரு புது போன். நான் அதிகமான புகைப்படங்கள் எடுக்க வேண்டும். ஜூலி, என் புகைப்படங்களை கெடுப்பதில்லை. நான் எவ்வளவு அழகாக இருக்கின்றேன். இந்த படம் நிச்சயமாக நிறைய லைக்குகளை பெறும். சரி, என் பாதுகாப்பு பெட்டியை திறக்கப் போகிறேன். ஓ, என்னது அது? பொம்மைகள். நீண்ட நாட்களாக பொம்மைகளுடன் விளையாடவில்லை. ஆனாலும் எனக்கு நினைவிருக்கிறது. ஆ, அவை பயங்கரமாக தெரிகின்றன.
மியா, அவற்றை பரிசோதித்து நகர்த்தி பாருங்கள். அவை மாயமானவையாக இருக்கலாம்.
அட, என்னால் என்ன ஆச்சு? என் கை ஏன் மேலே போச்சு? இவ மெய்மையாக மந்திரம் மீது. நான் அந்த பெண்களை கட்டுப்படுத்த முடியும். ஜூலி, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. உனக்கு மின் போக்கணுமா? இருப்பாரு. இப்போ பிரிட்னி கையை உயர்த்துவாள். ஏய், விட்டுடு. இரு, நீ என்ன செய்கிற?
மியா, உனக்கு பொம்மைகள் பிடிக்குமா? ஓ, போனே பிடி.
ஏன் இது விழுந்து நொறுக்கிக் கொண்டது? ஆனால் இது புதிய தொலைபேசி தானே. பிரிட்னி, அழாத.
அடுத்தது யார்? ஜூலி, உன் சாஃப்ல என்ன இருக்குது பார்க்கலாம்.
ஓஃப் ஊஃப், இது மோசமாக துர்நாற்றம் அடிக்கிறது. அங்கே என்ன இருக்கலாம்? ஒரு வெங்காயம். ஓ, எனக்கு இந்த வெங்காயத்தை சாப்பிட விருப்பமில்லை. ஜூலி, மன்னிக்கவும், ஆனால் நீ அதை சாப்பிட வேண்டும். அது நியாயமாக இருக்கும். நான் நாரத்தை சாப்பிட்டேன், உன்னிடம் வெங்காயம். ஓ, நீ விருப்பம் இல்லையா? அப்படி என்றால் நான் உனக்கு உதவுகிறேன். சாப்பாட்டு விருப்பம் ஜூலியா. ஓ, இல்லை மியா. ஓ, இது மிகவும் கடுமையானது.
வாவ் ஜூலி, நீங்க வெங்காயத்தை விரும்புகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது.
சரி, இன்னொரு தடவையாவது. அதுவே நிறுத்து மியா, இனி அதெல்லாம் செய்யாதே.
மியா, நீ ஏதோ சதி செய்கிறாயா? பெண்களே, பயப்பட வேண்டாம். மியா, அருமையான யோசனை. ஜூலி மற்றும் பிரிட்னி, நீங்கள் சிறப்பாக செய்கிறீர்கள். ஓ, மியா விளையாடுகிறாள். நீ பலவா?
அஃபா மியா, ஓ, இதற்கு சேர்க்க போகிறாய்.
ஊப்ஸ்!
மணிகளே, நான் முதலில் செல்வேனா? ஹூரே, நன்றி. அதில் என்ன இருக்கிறது? ஊக், இது குழந்தை உணவா? ஆஃப், அதை நான் சாப்பிட விரும்பவில்லை. நான் ஒரு குழந்தை அல்ல.
மியா, இது அதிர்ஷ்டவசமாக உன்னை சாப்பிட வேண்டும். வாங்க, ஒரு கரண்டி. ஓ, அதை திறக்க முடியலையா? ஜூலி, நீ ஒரு சிறந்த தோழி.
நீ செய்ய முடியும். இப்படியே வா.
மியா, அது தவறேது. குழந்தைகள் இதை சாப்பிடுவர். நீங்களும் சாப்பிடுங்கள். இதோ அம்மாவுக்கு ஒரு மேசாடி. இப்போது அப்பாவுக்காக.
எனக்கு ஏதோ சூப்பர் இருக்கும்னு தோணுது. அது ட்விக்ஸ். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆமா பெண்களே, என் மேல பார்க்கவே வேண்டாம். நானே எல்லாம் சாப்பிடவேன்.
ஜூலி, நீ யாருக்கும் இனிப்புகள் கொடுக்க மாட்டாய் என்பதை ஏற்கனவே நாங்கள் உணர்ந்து விட்டோம். அதை இன்பமாக அனுபவிக்க.
ஜூலி, நீ இவ்வளவு ட்விக்ஸ் நேரத்திலேயே சாப்பிட்டுட்டியா?
நான் இன்னும் எவ்வளவோ ட்விக்ஸ்களை சாப்பிட்டு முடிப்பேன். இப்போ நீ
அப்படின்னு எனக்காக காத்திருக்கிறது. குழந்தை பாட்டில பாலுடன் நல்லா. எனக்கு தெரியாது. நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள்.
பிரிட்னி, குழந்தை பாட்டிலுடன் நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய். பால் பிடிக்கிறதா? அஃப், என்ன நடக்கிறது? பிரிட்னி, நீ காணாமல் போகிறாய். உஃப், பெண்களில் பதற்றப்பட வேண்டாம். நாம் இப்போதே எல்லாரும் முடிவெடுக்கலாம். ஆ, பிரிட்னி ஒரு குழந்தையாக மாறிவிட்டாள்.
அவள் அழுகிறாளா? அவளை அமைதிப்படுத்த வேண்டியதா? எனக்கு இளைய சகோதரி அல்லது சகோதரன் கூட இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும்? அதாவது சந்தேகமாய், இதோ உனக்காக. ஆரையா, இதுவும் உதவுவதில்லை. எதையாவது நினைவில் கொண்டு வர வேண்டும். பேபி பூட், இது பிரிட்னிக்கு கொடுக்கலாம். பிரிட்னி, வாயை திற. ஆரையா, சரி, அவள் இதை விரும்பியது. அழுது கொண்டிருந்தவள் இப்போது அமைதியாக உள்ளாள்.
ஆஹா, பிரிட்னி திரும்பி வந்திருக்காங்க. ஹூரை, பிரிட்னி மீண்டும் வளர்ந்துட்டாங்க. எல்லாமே நல்லா முடிஞ்சதை கண்டு சந்தோஷம்.